ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான கோவில்களில் ஒன்றாகவும் பித்ருதோஷ நிவர்த்தி தலமாகவும் புண்ணிய தலமாகவும் இருப்பது ராமேஸ்வரம். ஸ்ரீராமபிரான் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து வழிபட்ட தலம் என்பதால் பல அதிசயங்கள் நிறைந்த தலம் என்பதாலும் இது சிறப்பு மிகுந்ததாகும். ராமேஸ்வரம் கோவில் பலரும் அறியாத பல விஷயங்களையும் ராமேஸ்வரம் சென்று வழிபட்ட முழு பலனையும் பெறுவதற்கு என்ன செய்யலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் காசி கயாவிற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான புண்ணிய மற்றும் மோட்ச தலமாக தமிழகத்தில் உள்ள ஜோதிர்லிங்கமாகவும் உள்ள ராமேஸ்வரத்தில் பிரகாரங்களில் சுற்றி வரும்போது நிறைய லிங்கங்கள் இருப்பதை பார்த்திருப்போம். இவற்றில் சிவலிங்கங்கள் மிகவும் அற்புதமானவை. அவற்றின் மகத்துவம் பெரும்பாலானவர்களுக்கு தெரிவது கிடையாது. அப்படி ஒரு லிங்கம்தான் மூன்றாம் பிரகாரத்தில் நலன், நீலன், கவன் ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட சிவன் சன்னதிகளுக்கு அருகில் உள்ள இந்த லிங்கத்தின் பெயர் நீலேஸ்வரர் லிங்கம். இந்த நீலேஸ்வரர் லிங்கத்தின் சிறப்பு என்னவென்றால், பல நூறு வருடங்களுக்கு முன்பு சீதையால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்பொழுதுள்ள ராமநாதர் லிங்கத்திற்கு பதிலாக இருந்த மூலவர் லிங்கம் இவர் என்று கூறப்படுகின்றது. இந்த லிங்கத்தை பெரும்பாலானவர்கள் தரிசித்தது கிடையாது. இந்த லிங்கத்தை தரிசிப்பதற்குரிய பிராப்தம் இருந்தால் மட்டுமே இதை தரிசிக்க முடியும். அதே போல ராமேஸ்வரம் கோவிலில் ராமநாதர் சந்நிதிக்கு பின்புறம் உப்புக்கல்லால் செய்யப்பட்ட ஒரு பழமையான லிங்கம் உள்ளது. பல வருடங்களாக இந்த உப்புக்கல்லால் செய்யப்பட்ட உப்பு லிங்கம் கரையாமல் அப்படியே உப்புக்கல்லாகவே இருப்பது மிகவும் அதிசயமாகும். இந்த லிங்கம் வருவதற்கு ஒரு கதை கூறப்படுகின்றது. ஒரு முறை சிலர் ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள லிங்கம் மண்ணால் ஆனது அல்ல என்றும், அப்படி மண்ணால் செய்யப்பட்டது என்றால் அபிஷேகத்தின் போது கரைந்திருக்க வேண்டும் என்றும் வாதம் செய்தார்கள். அந்த நேரத்தில் பாஸ்கரராயர் என்ற அம்பாள் பக்தர் தண்ணீரில் எளிதில் கரையும் தன்மையுடைய உப்பில் ஒரு லிங்கம் செய்து அதற்கு அபிஷேகம் செய்தார். ஆனால் அந்த லிங்கம் கரையவில்லை. அம்பாளை வணங்கும் தன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கமே கரையாத போது கடவுளின் மனைவியான சீதாதேவி பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாமல் இருப்பதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கூறினார். அவர் செய்த உப்பு லிங்கத்தை இப்போதும் நாம் தரிசனம் செய்யலாம்.
ராமேஸ்வரம் கோவிலில் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத சேது மாதவர் சன்னதி ஒன்று உள்ளது. காலில் சங்கிலியுடன் பெருமாள் சேது மாதவர் என்ற திருநாமத்துடன் காட்சி தரும் சன்னதி அது. சுந்தரபாண்டியன் என்னும் மன்னன் பெருமாளின் தீவிர பக்தராக விளங்கினான். அவனது குழந்தை பாக்கியம் இல்லா குறையை தீர்க்க மகாலட்சுமியே அவரது மகளாக அவதரிக்கும்படி செய்தார் பெருமாள். பெருமாள் அவன் மனப்பருவம் அடைந்தபோது பெருமாள் ஒரு இளைஞன் வடிவில் வந்து அவளிடம் வம்பிழுத்தார். மன்னன் அந்த இளைஞனை சிறையில் அடைத்து சங்கிலியால் காலை கட்டி போட்டான். பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்ட பெருமாள் அவ்வாறு சங்கிலியால் கட்டுவதற்கு இடமளித்தார். அன்று இரவு மன்னனின் கனவில் இளைஞனாக வந்து சிறையில் அடைபட்டிருப்பது தானே என்று மன்னனுக்கு உணர்த்தினார். பிறகு அவரை விடுவித்து தன்னுடைய மகளாக அவதரித்த மகாலட்சுமிக்கும் திருமணம் செய்து வைத்தார். இளைஞராக வந்த சுவாமி இங்கு சேது மாதவராக விளங்குகின்றார். அவரது சன்னதி அருகில் லக்ஷ்மி நாராயணர், யோக நரசிம்மர் இருவரும் அருகருகில் காட்சி தருகின்றனர். கடுமையான பிதர்தோஷம் உள்ளவர்கள் ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிவிட்டு இந்த சேது மாதவர் சன்னதி முன்பு கடல் மணலில் லிங்கம் பிடித்து வைத்து தங்கள் கோரிக்கைகளை சொல்லி வணங்கினால் மட்டுமே கடுமையான பிதர்தோஷத்தை நீங்கும் என்பது எவருக்குமே தெரியாத ரகசியமாகும். ராமர் இங்கு சிவபூஜை செய்தபோது அவரை பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் விலகியது. அந்த தோஷம் எங்கு செல்வதென தெரியாமல் திணறியது. இதனால் வேறு யாருக்கும் பாதிப்பு உண்டாகாமல் இருக்க சிவபெருமான் பைரவரை அனுப்பினார். அவர் பிரம்மஹத்தி தோஷத்தை தன் திருவடிகளால் அழுத்தி பாதாளத்தில் தள்ளினார். பின்னர் இத்தலத்திலேயே அமர்ந்து இங்கு வரும் மனம் திருந்திய பக்தர்களின் கொடிய பாவங்களை பாதாளத்துக்குள் தள்ளுபவராக அருள் செய்கின்றார். அவருக்கு பாதாள பைரவர் என்று பெயர். இவரது சன்னதி கோடி தீர்த்தம் அருகில் உள்ளது. இந்த பைரவரை வழிபட்டால் கொடிய தோஷமான பிரம்மஹத்தி தோஷம், வறுமை, நோயும் உடனடியாக அகலும். ராமேஸ்வரம் கோவிலுக்கு செல்பவர்கள் பல நூறு வருடங்கள் பழமையான நீலேஸ்வரர் லிங்கம், உப்புக்கல்லால் செய்யப்பட்ட உப்புலிங்கம், சேது மாதவர் சன்னதி மற்றும் பாதாள பைரவர் ஆகிய சன்னதிகளுக்கு சென்று தரிசிப்பது மிகுந்த பலன் தரும். ராமேஸ்வரம் சென்று வந்ததன் முழு பலனையும் தரக்கூடிய மிக முக்கியமான சன்னதிகள் இவைகள்தான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.